ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ஒன் வீக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம் சூப்பராக. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆகஸ்ட் மந்தோடைய இப்போ ஃபஸ்ட்டு வீக்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் என்ன பிளான் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து யூனிட் ஒன் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக முடிச்சிட்டோம். அதே மாதிரி ஜி சார், அதாவது கிருஷோபா அகாடமியில் சார் கொடுத்து அந்த ராஜா லெசனில் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக முடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு இந்த வீக்குக்கான பிளான் என்னது அப்படின்னா, இப்போ வந்து மண்டே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா யூனிட் செவன், ஓகேங்களா? அது கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கேன். பொறுமையாக படித்தாலும் தெளிவாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்படி எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ யூனிட் செவனும் யூனிட் ஃபோர் தான் அடுத்த வாரத்துக்கான தமிழுக்கு வந்து யூனிட் செவனும் யூனிட் ஃபோர் தான் நான் வந்து படிக்க வைக்க போகிறேன். ஸோ டெஸ்ட்டும் வைக்க போகிறேன். இப்போ யூனிட் செவனை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் என்னால் முடிஞ்ச என்னோடய நோட்ஸை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுவேன். ஸோ அப்போ அப்படியே நம்ம வந்து லைவில் வந்து படிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு மேக்ஸில் வந்து போன வாரம் என்ன பண்ணோம், மூணு மேக்ஸ் டாபிக் கொடுத்தோம். அதை வந்து சாட்டர்டே நைட்டு, அதாவது இன்றைக்கி நைட் வந்து உங்களுக்கு லைவ் டெஸ்ட் வரும், ஓகேங்களா? அல்லது நாளை காலையில் லைவ் டெஸ்ட் வந்து வரும். இன்றைக்கி இந்த வாரத்துக்கு வந்து அதே மாதிரி மூணு maths topic, L C M, H C F, ratio, proportion, percentage, இந்த மூணு மூணு இது வந்து அடுத்த வாரத்துக்கான இது ரெண்டு ரெண்டு நாளாக வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நான் வைக்க போகிறது வந்து அந்த மேக்ஸ் வந்து சாட்டர்டே நைட்டு தான் வைப்பேன். நெக்ஸ்ட்டு ஜிஎஸ் லெசன் வந்து எப்படி நம்ம கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிருஷோபா அகாடமியில் அந்த ராஜா லெசன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை அப்படியே வரிசையாக கண்டினியூ பண்ணிருக்கோம். ஸோ போன வாரம் உள்ள நிறைய லெசனை முடிச்சாச்சு. ஸோ இந்த வாரத்துக்கு வந்து திங்கக்கிழமை வந்து என்னது அப்படின்னா ஊரக பொருளாதாரம், செவ்வாய்க்கிழமை அதை வந்து நான் உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை டெஸ்ட் வைப்பேன். ஸோ த செவ்வா செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டு பொருளாதாரம், அதை வந்து வெனஸ்டே வந்து டெஸ்ட் வைப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்திய பொருளாதாரம், அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் சுதந்திரம். நெக்ஸ்ட்டு வந்து தேர்ஸ்டே அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்தியாவின் மேம்பாடு, அதுக்கப்புறம் ஃப்ரைடே அப்படிங்கிறது குப்தர்கள். ஒரு நாளைக்கு ஒரு லெசன் மட்டும்தான், ஓகேங்களா? யூனிட் செவன் பற்றி கவலைப்படாதீங்க. அதை வந்து டெய்லி நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் அப்லோட் பண்ணிடுவேன். மேக்ஸு நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிச்சிருங்க. சாட்டர்டே நைட்டு வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு பண்ண டெஸ்ட் வரும். ஸோ இதுக்கப்புறம் இனிமேல் தான் நாங்கள் படிக்க போகிறோம் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வேறு மெத்தட் உங்களுக்காக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் இந்த இதையே ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து போன வாரத்தை நான் போட்ட ஷெடியூலை வந்து அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ டெய்லி ஒரு ஒரு டெஸ்ட்டு வந்து morning nine thirty to ten o'clock வந்து லைவ் டெஸ்ட் வந்து ஒரு ஜிஎஸ்ஸுக்கு, மேக்ஸுக்கு வந்து சாட்டர்டே நைட் வந்து லைவ் டெஸ்ட்டு மூணு மூணு டாபிக், ஒரு வாரத்துக்கு மூணு டாபிக். ஸோ மூணு மூணு டாபிக் வந்து லைவ் டெஸ்ட் வந்து வரும். நெக்ஸ்ட்டு வந்து தமிழ் வந்து syllabus wise unit one unit two அப்படின்னு சொல்லி வரிசையாக வரும். ஒரு சில நேரத்தில் இப்போ யூனிட் செவன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறதுனால அதை வந்து முதல்ல எடுத்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ இப்படியே படிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து இந்த வீக் பிளானர் வந்து எப்படியாவது முடிஞ்சிடலாம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் நெக்ஸ்ட் அதாவது வீக்லி வீக்லி போட்டால் தான் எப்போவுமே கரெக்டாக இருக்கும். மந்த்லி பிளானர் போட்டோம் அப்படின்னா நம்ம சொதப்பிடுவோம். ஸோ அதனால் வீக்லி பிளானர் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லைவ் வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து வரும், ஓகேங்களா? Okay friends, bye, thank you.